பூமி சுழலும் வேகம் அதிகரித்திருப்பதாக நிபுணர்கள் கூறுகிறார்கள்.
லாஸ்ட் ஃபிஃப்டி இயர்ஸை கம்பேர் பண்ணும்போது இப்போ ஒரு செகண்ட் ஜாஸ்தியாக இருக்கிறதாகவும் சொல்லியிருக்காங்க. இது மாதிரி.
இதனால் பகல் பொழுது சற்று நீளம் குறைவானதாக இருக்கும் என்று ஆய்வாளர்கள் தெரிவித்துள்ளனர்.
பூமி சுழலும் வேகம் அதிகரிப்பதை ஒரு எச்சரிக்கையாகவே கருத வேண்டும் என்றும் வானியல் மற்றும் புவியியல் நிபுணர்கள் கூறுகின்றனர்.
கடந்த சில தினங்களாக எந்த நியூஸ் சேனலை ஓப்பன் பண்ணாலும் இந்த செய்தி தான். அதாவது பூமி இயல்பை விட வேகமாக சுழல்வதாக ஆராய்ச்சியாளர்கள் கண்டுபிடிச்சிருக்கிறாங்க. கடந்த ஜூலை ஒன்பதாம் தேதி பூமி இருபத்தி நான்கு மணி நேரத்தில் ஒன்று புள்ளி ஆறு மில்லி செகண்ட் குறைவான நேரத்திற்குள்ளாகவே பூமி ஒரு நாளை அடைந்திருக்கிறது என்பதாக ஆராய்ச்சியாளர் சொல்றாங்க. இதை பற்றி குரானிலோ ஹதீஸிலோ ஏதாவது முன்னறிவிப்புகள் இருக்குதா அப்படின்னு நம்ம பார்க்கும்போது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அறிவித்த ஒரு ஹதீஸ் திருமதி ஷரீஃபிலே பதிவாயிருக்கிறது. உலக முடிவு நாளுடைய நெருக்கத்துல நேரம் என்பது சுருங்கும் என்பதாக நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னாங்க. நேரம் சுருங்கிறதுனா எப்படி சுருங்கும் என்பதாக நாம யோசிக்கும் போது, முந்தைய காலத்துல நாம பல மணி நேரம் செய்யக்கூடிய ஒரு வேலையை இயந்திரங்களுடைய வருகைக்கு பின்னால அது நேரத்தை அது குறைத்தது. அதற்கு பின்னால நாம முந்தைய காலத்துல ஏதாவது ஒரு ஊருக்கு பயணப்படுவதாக இருந்தா சில தினங்களாகும், சில வாரங்களாகும், சில மாதங்கள் கூட ஆகும். அந்த பயண தூரத்தை வாகனங்கள், ரயில், கார், பஸ்ஸு, விமானம் போன்ற நவீன வாகனங்கள் நம்முடைய நேரத்தை மிச்சப்படுத்துச்சு. இதுதான் காலம் சுருங்குதல் என்பதாக நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்லியிருப்பாங்களோ என்று நாம யோசனை பண்ணிட்டு இருக்கிற நேரத்துல அடுத்து ஒரு ஜென்ரேஷன் வந்துச்சு, பொழுதுபோக்கக்கூடிய அம்சங்கள் வந்துச்சு. அதாவது T V, phone, internet, video game போன்ற சாதனங்கள் வந்ததற்கு பின்னால நமக்கு நேரம் போறதே ஃபீல் ஆகாத அளவுக்கு அது நம்ம என்டர்டெயின் பண்ணிக்கிட்டே இருந்துச்சு. ஓ, இதுதான் காலம் சுருங்குதலாக இருக்குமோ என்று நாம யோசிக்கின்ற போது இன்றைக்கு ஆராய்ச்சியாளர்கள் கண்டுபிடிச்சிருக்கிறாங்க, பூமி இயல்பை விட வேகமாக சுழல்கிறது. நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்லக்கூடிய அந்த ஹதீஸ்ல நாம் பார்ப்போமே ஆனால், ஒரு வருடம் என்பது ஒரு வாரம் போலவாகும், ஒரு வாரம் என்பது ஒரு நாள் மாதிரி போகும், ஒரு நாள் என்பது ஒரு மணி நேரம் போலவாகும், ஒரு மணி நேரம் என்பது சில வினாடிகளிலே கடந்து விடக்கூடிய அளவுக்கு நேரம் சுருங்கும் என்பதாக நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்லும் போது இந்த ஹதீஸையும் ஆய்வாளர்கள் சொல்லக்கூடிய அந்த கூற்றையும் ஒப்பிட்டு பார்க்கின்ற போது பூமி வேகமாக சுழல்கின்றதுனால கால மாற்றம் ஏற்படக்கூடிய ஒரு நிலை இருப்பதாக நாம் பார்க்கிறோம். அப்ப எந்த அளவுக்கு நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்ன ஒவ்வொரு முன்னறிவிப்புகளும் நிகழ்காலத்துல நடந்து கொண்டிருப்பதை நாம பார்க்கிறோம். ஆனா நாம ஏதோ நேரம் நிறைய இருக்கிற மாதிரி நேரங்களை இன்னமும் வீணாக்கி கொண்டிருக்கிறோம். அமல்கள் செய்யாம தாமதப்படுத்திட்டு இருக்கிறோம். தௌபாவை பிறகு பார்த்துக்கலாம் தள்ளி போட்டுட்டு இருக்கிறோம். ஆனா நேரம் இல்லை மக்களே. விரைவாக நம்முடைய அமலை நாம் அதிகப்படுத்தணும், தௌபாவை அதிகப்படுத்தணும். அல்லாஹ் நேரத்திலே பரக்கத் செய்வானா.